Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்குமே உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான். அது வருகின்ற 26/7/2025 ஆகஸ்ட் மாதம் 20/8/2025 வரைக்குமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருப்பார். இந்த தடவை ஒரு 25 நாள் இருக்கார். இதுவரைக்கும் ரிஷபராசியில் இருந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக சுக்கிரன் தான் நாம் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுக்கக்கூடியவர். சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட சுக்கிரன் இது நாள் வரைக்கும் ரிஷபராசியில் தன் சொந்த வீட்டில் அமர்ந்து அவரும் சந்தோஷமாக இருந்து மக்களுக்கும் சந்தோஷமான வரத்தையும் அருளையும் வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தார். ஆனால் இப்பொழுது சுக்கிரன் அடுத்த ராசியாகிய மிதுன ராசிக்கு செல்கிறார். மிதுன ராசிக்குரியவர் புதன். சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ஒற்றுமை ஓரளவுக்கு தான் உண்டு, பெருசாக சொல்ல முடியாது, அவர் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா புதன் வந்து விஷ்ணுடைய அம்சம், சுக்கிரன் லக்ஷ்மியோட அம்சம். அதனாலும் இருந்தாலும் ஏன் அப்படி சொன்னேன்னா, அந்த மிதுன ராசியிலே குரு பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறார். அந்த தேவகுருவான குரு பகவானுடன் அசுர குருவான இந்த சுக்கிரன் போய் சேருகிறார். நல்லா கேட்டுங்க, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேரக்கூடாது, பார்வையும் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் குரு கொடுப்பதை சுக்கிரன் தடுப்பார், சுக்கிரன் கொடுப்பதை குரு தடுப்பார். இது வழி வழியாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஜோதிடத்தில் மிகப்பெரியமான விதியாக சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். ஒன்று வரும், ஒன்று மூடும், ஒன்று கதவு திறக்கும், ஒரு கதவு மூடும், இப்படி தான் நடக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சி கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவர்களுடைய பார்வை பலன் ஒன்று இருக்கு இல்லையா, அதை வச்சும் நல்லா நடக்கக்கூடிய விஷயம். அதனால் 12 ராசிக்கு இப்போ நான் பலன் சொல்ல போகிறேன். பொதுவான பலன் பார்க்கும்பொழுது, இப்போது உள்ள நேரங்காலம் பார்க்கும்போது பொதுவாகவே எல்லா கிரகங்களுமே ராகு கேதுவுடைய பிடியில் மாட்டின்ருக்கு. வக்ரம் பெற்ற சனி வந்து ராகுவோடைய அமர்ந்திருக்கார், கும்பராசியில் அமர்ந்துட்டார். செவ்வாயோட கேது அமர்ந்துட்டார். இது நடுவில் தான் எல்லா கிரகமும் இருக்குது. எந்தெந்த கிரகங்கள் சேரக்கூடாதோ அந்தந்த கிரகங்கள் தான் சேர்ந்துருக்கு. ராகுவும் சனியும் சேரக்கூடாது, செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடாது, குருவும் சுக்கிரனும் சேரக்கூடாது. பாருங்கள், எவ்வளோ பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரப்போகுது. இருந்தாலும் எல்லாருக்குமே பரிகாரம் உண்டு, இறை வழிபாடு உண்டு, தான தர்மங்கள் உண்டு. அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே நீங்கள் வெளியே வந்துடலாம். இப்போ இதனால் என்னென்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல சுக்கிரன் குருவோடு சேரும்போது என்ன நடக்கும்னா, குருவால் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே மட்டுப்படும், தட்டுப்படும், கிடைக்காமல் போகும், தாமதமாகும்.
ஒரு படிப்பு படிக்கணும்னா தாமதமாகும். ஒரு கல்வி நிலையத்தில் சேரணும்னா சீட்டு கிடைக்காம கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி பணத்தட்டுப்பாடு ஏற்படும். பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு நிறுத்திடுவாங்க கொடுக்காம. ஃபைனான்ஸில் கேட்டால் கிடைக்காது, கடன் கேட்டால் கிடைக்காது. இதுதான் மாதிரி நடக்கும். அதே மாதிரி வண்டி வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பீங்க, தள்ளி தள்ளி போயின்னே இருக்கும். பெண்களுக்கு ஏற்ற அணிகலன்கள் அதெல்லாம் வாங்க பார்ப்பீங்க, துணிமணிகள் வாங்க பார்ப்பீங்க, அதெல்லாமே தள்ளி போகும். சுகபோகமான வாழ்க்கைக்கு தேவையானவற்றை வாங்கணும்னு நினைப்போம், ஆனால் தள்ளி தள்ளி போயிடும். ஏனென்றால் இந்த சுக்கிரனுக்கு அம்சத்துக்குரியதும் குரு அம்சத்துக்குரியதும் மாறி மாறி இருவரில் ஒருவர் தடுத்து விடுவார். இது நடக்கும். அடுத்ததாக ராகுவும் சனியும் சேர்ந்திருக்கப்படியால் ஒரு கத்திரிக்கோல் என்ன செய்யுமோ அதை செய்யும், கட் பண்ணி விடுன்னு சொல்லுவாங்க. கத்திரிக்கோல்ன்றது கட் பண்ணுறதுன்னு. அப்போது வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு இருக்கும். அதை தவிர்த்து கட் பண்ணி விட்டுடும், காணாமல் போயிட வச்சிடும். ஒரு சுபகாரியம் நடக்கும்னு நினைப்போம், அது தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். ஒரு இடத்துல உதவி கேட்டிருப்போம், அது தரேன்னு சொல்லுவாங்க, பண்ணுறேன்னு வாங்க, அப்புறம் தள்ளி போயிடும். இப்படி தான் இந்த ராகு சனியால் செய்யப்படுது. செவ்வாயும் கேதும் சேர்ந்திருக்கும் போது என்ன தெரியுமா, மிக மிக மோசமான விளைவுகள் ஏற்படும். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இந்த பதிவில், காவல்துறைக்கு கெட்ட பேர் வந்துன்னே இருக்குது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டும் இருக்காங்க. அந்த செவ்வாய் கிரகம் என்றது என்ன? காவல்துறைக்கும் இராணுவத்துறைக்கும் உரிய கிரகம் செவ்வாய் கிரகம். அப்பேற்பட்ட கிரகம் கேதுவோடு சேர்ந்தால் கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஜோதிட சாஸ்திரம். அப்போ கேது அந்த கெடுக்கக்கூடிய கேதுவோட செவ்வாய் சேர்ந்துருக்கு இல்லையா, அதுவும் சிம்மத்தில் சேர்ந்துருக்கு இல்லையா, சூரியன் வீட்டில். அப்போது கண்டிப்பாக இதில் வந்து அரசாங்கத்திற்காருக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். காவல்துறை செய்யும் தவறுகளுக்கெல்லாம் அரசாங்கம் பொறுப்பேற்கக்கூடிய நிலை வரும். இப்போ அப்படி தானே ஏற்பட்டிருக்கு, அது உண்மைதான். அது இந்த ஜாதகப்படி கிரகப்படி தான் நடந்திருக்கு. அப்போது மோசமான பின்விளைவுகள் ஏற்படும். அப்போ வந்து தவறான உறவுகள், காவல்துறைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தடுமாற்றத்தோடையும் தடையாகவும் பின் விளைவுகளோடையும் பிரச்சனையாகவுமே தான் இருக்க போகுது. அதனால் இது பொது பலன் சொல்லியிருக்கேன், இதை நீங்கள் உஷாராக கேட்டு நடக்கணும். அடுத்ததாக இப்போ நம்ம சுக்கிர பெயர்ச்சி பார்க்க போகிறோம் 12 ராசிகளுக்கும்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்ல போகிறேன். இப்போ உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 8ஆம் இடத்துல யாருடன் சேருகிறார்? குரு பகவானுடன் சேருகிறார். அப்போ அந்த சேர்க்கை சரியில்லை. அதனால் என்ன பலன் ஏற்படும் தான் இப்போ பார்க்க போகிறோம்.
அப்போ சுக்கிர பெயர்ச்சியில் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அவர் இணைந்திருப்பதால் இதனால் வரைக்கும் சரளமாக போயிட்டு இருந்த வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருந்தது கொஞ்சம் சறுக்கல் வரும், கொஞ்சம் பிரேக்கப் ஆகும், வீண் பயம், மனச்சோர்வு இதெல்லாமே ஏற்படும். டிப்ரெஷன் சொல்லுவாங்களே, அதெல்லாம் வரும். அது சில விஷயங்களுக்கு வரது தான் செய்யும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தொடர்ந்த இறை வழிபாடு, தியான மார்க்கம், தவம், ஜபம், பக்தி இதெல்லாமே அதிகமாக கொண்டு வரணும். அப்போ அது குறைஞ்சிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் இதனால் வரைக்கும் அவங்க வேணும்னு அவங்க நின்றுருப்பாங்க. இப்போ அந்த நேரம் சரியில்லாத காலத்தில் என்ன நடக்கும்னாக்கா மறைமுகமாக வந்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது அதுலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது தெரியாமல் வழி தெரியாமல் முழிப்பீங்க. அப்போ அதுக்கு எல்லாமே ஒரே வழி இறை வழிபாடு தான். நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண அந்த எதிர்ப்புகள்லாம் குறைஞ்சி போயிடும். அடுத்ததாக எதிர்பாராமல் தான் உங்களுக்கு உதவிகள் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். எதிர்பார்த்து உதவி தட்டி போயிடும். ஒரு இடத்துல உதவி கேட்டிருப்பீங்க, நான் பண்ணுறேன் செய்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இப்போ முடியலை அப்படின்ட்டுவாங்க, கையை விரிச்சிருவாங்க. அப்போது அந்த நேரத்தில் இருக்கிற அந்த அனுபவம் கொண்டவங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கையாக இருந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம முன்னெச்சரிக்கையாக அந்த வழி பண்ணிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சிட்டா நம்ம வெளியில் போய் வீட்டுக்கு தேவையானதுன்னு வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். இல்லை குடை பிடிச்சின்னு போவோம், இல்லை அதுக்கு நம்ம ஒரு ரெயின் கோட் மட்டும் போட்டுட்டு போவோம். அது என்ன தகுந்த பாதுகாப்பு, தகுந்த வழி, அதை தான் நீங்கள் இப்போது பண்ண போகிறீங்க, பண்ணணும். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு சொல்ல முடியாது. இந்த இருவருடைய சேர்க்கை வந்து அந்த 8ஆம் இடத்துல இருக்கும்போது மறைமுகமான வழிகளை தான் எதிர்ப்புகள் வரும். திடீர் திடீர்னு சர்க்கிளுக்கு வரும், தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்த உதவி நின்றுடும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். அப்போது இறை வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டே வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை அந்த சுக்கிரன் பார்க்கிறார். பார்வை பலன் வந்து ஒன்றும் பிரச்சனை வராது. அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த நேரத்திலே உங்களுடைய குடும்ப உறவுகள் உதவி பண்ணுவாங்க. கணவன் இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன், பெற்ற பிள்ளைகள், நம்ம தாத்தா பாட்டி, நம்ம உற்றார் உறவினர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்க எல்லாமே உதவி பண்ணக்கூடிய நேரம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு.
வெளியில் உதவி கிடைக்கலனா அப்போ எப்படி நடக்கும்? வீட்டில் அது கிடைக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்போ அவங்ககிட்ட அன்பாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தினாலேயே ஒரு பிரிவு. இப்போ எல்லாமே அப்படி தான் நடக்குது. கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். ரொம்ப க்ளோஸான ஒரு நட்புக்கிட்டேயோ உறவுக்கிட்டேயோ பணம் வாங்கியிருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் கொடுக்க முடியாமல் போயிடும். சொன்ன சொல் வாக்கு தவறிடுவீங்க. அவங்க எதிர்பார்த்து இருந்திருப்பாங்க. அப்போ நீங்கள் கொடுக்க முடியலன்னு என்ன ஆகும்? அவங்களே ஒதுங்கிடுவாங்க. சில பேர் சண்டை போட்டு ஒதுங்குவாங்க, சில பேர் சாதாரணமே ஒதுங்கிடுவாங்க. அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ அதுக்கும் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். இது மாதிரிலாம் பண்ணணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுதலும் கிடைக்கும். அப்போ தான் நல்ல விஷயம் நடக்கும். எப்பயுமே ஒரு பிரச்சனை வருது, ஒரு நேரம் சரியில்லைன்னா, அது வீட்டில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் வியாபாரம் எதில் இருந்தாலும் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கணும். ஒரு இட மாற்றத்தை நீங்கள் செய்யணும். சேஞ்ச் இருக்கணும். சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் சொல்லுவாங்க அதான். அப்போ அந்த இட மாற்றத்தால் உங்களுக்கு நல்ல பலன் தான் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் கிடைக்க போகுது. அதுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும், அதுக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசிபதி செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுக்கு அதிதேவதை முருகப்பெருமான். வெள்ளி தெய்வானோடு சேர்ந்த முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சுக்கிர பெயர்ச்சி பற்றி நான் சொல்லிட்டு வரனால பெண் தெய்வங்களை வழிபட வேண்டும். அந்த பெண் தெய்வங்கள்லேயே எப்படி இருக்கணும்னாக்கா ஒரு உக்கிரமான பெண் தெய்வங்கள் கூட இருக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு செவ்வாய் அதிதேவதையாக இருக்கிறனால பிரத்யங்கரா, வாராகி, காளி தேவி, அங்காள பரமேஸ்வரி அம்மன், இது மாதிரி உள்ள தெய்வங்களை வழிபட்டு வரலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஆக்ரோஷமான ஆவேசமான தெய்வங்களை வழிபடும்போது உங்கள் ராசிக்கு உண்டான அந்த பரிகாரமாக அமையுது. கண்டிப்பாக நல்லது நடக்கும். இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட வேண்டும். நீங்கள் உள்ள சுத்தத்தோடும் உள்ள தூய்மையுடனும் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி போகணும். இப்போ ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணலை, எதுவுமே கொடுக்கல, அவங்களுக்கு கோவம் வந்துடும். கண்டிப்பாக அது மனித இயல்பு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க வழிபடும் போது? எனக்கு கொடு, அவன் வந்து எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டான், அவங்க உதவி பண்ணுறேன்னு நாங்கள் பண்ணவே இல்லை, அவங்களுக்கும் எதுவும் நடக்கக்கூடாது அப்படி சொல்ல வேண்டக்கூடாது. அப்படி வேண்டினால் அது எந்த சாந்த ரூபமான தெய்வமாக இருந்தாலும் சரி, உக்கிர தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொடுக்கக்கூடியதை நிறுத்திவிடும். ஏன்னா தெய்வம் பொது தான், நல்லது தான் செய்யும். உக்கிர தெய்வமாக இருந்தாலும் நல்லது தான் செய்யும். அது தெய்வம் பார்த்துக்கும். நீங்கள் வந்து தெய்வத்திட்ட வேண்டி அவனுக்கு தண்டனை கொடு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதனால் அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் சொல்லி தானம் தர்மம்னு பார்க்கும்போது இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு உடல் நோயால் எப்பவுமே சதா சர்வகாலமுமே நீங்கள் ஒருத்தவங்களை பார்க்கும்போது எனக்கு இது சரியில்லை, அது சரியில்லை. ஒரு காலத்தில் வயிற்று வலின்னு சொல்லிப்பாங்க, ஒரு காலத்தில் போய் ஜுரம் எப்போ தான் ஜுரம் வந்துக்கிட்டே இருக்கணுவாங்க, ஒரு நேரத்தில் அந்த வலி இந்த வலி இப்படி சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு காலம் பூராவே மருத்துவ பரிசோதனை தேவைப்படும், மருத்துவ உதவி தேவைப்படும். இப்படி தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் மருந்து மாத்திரையிலே தான்ப்பா தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன், இது இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, இப்படி தான் சொல்லுவாங்க. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும். அவங்களால தொடர்ந்து மாத்திரை வாங்க முடியாது. ஒரு மாதம் வாங்குவாங்க, ஒரு மாதம் வாங்க காசு இருக்காது, எல்லாராலையும் முடியாது. அப்போ அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அப்போது பிரயாணம்னா அவங்க கூட்டின்னு போகணும், போக முடியல ஹாஸ்பிட்டலுக்கு, அப்போ நீங்கள் கூட்டின்னு போய் விடலாம். ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணும். நீங்கள் கூட்டிகிட்டு போய் விடலாம், மாத்திரை வந்து வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம். தெரிஞ்ச டாக்டர் இருந்தால் அவங்கள்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது எவ்வளோ பெரிய உதவி தெரியுமா? அது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அது அப்பேற்பட்ட தான தர்மமாக இருக்கும். பெரும்பாலும் விருச்சிகராசிக்காரங்க வந்து கொஞ்சம் மிடுக்காகவும் துடுக்காகவும் கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க, பிடிவாத குணமாக இருப்பாங்க, இறங்கி வரமாட்டாங்க கீழே. ஆனால் உங்களுக்குள்ள காலகட்டங்கள் இப்போ சரியில்லாத காரணத்தினால நீங்கள் இறங்கி வரணும், அடுத்தவங்கள்ட்ட உதவி கேட்கணும், தப்பு கிடையாது. ஏன்னா கால நேரம் அப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் எப்படி இருந்தால் எப்படி முடியும்? அப்போது உதவிகள் கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அது உதவி கிடைக்கும், அது மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள் தானம் மூலிமா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு மேன்மேலும் இந்த கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே பார்வை பலனும் சரி, செயற்கை பலனும் சரி, பொதுவாகவே இப்போது உள்ள காலகட்டத்தில் எந்தெந்த கிரகங்கள் சேரக்கூடாதோ அப்படி சேர்ந்து தான் இருக்குது எல்லாமே. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பல விதமான வழிபாடில் குறைகள், குற்றங்கள், பிரச்சனைகள் தொடர்ந்து தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கடத்தி வரணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது சேர்க்கை பலனை விட பார்வை பலன் நன்றாக இருக்கிறது. அப்போ அந்த பார்வை பலனால் உங்களுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கை விருத்தி அமையும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், சொந்த பந்த உறவுகள் மூலிமா நன்மை நடக்கும், கொடுக்கல் வாங்கல் ஒரு நேரம்லாம் கூட ஒரு நேரம் நல்லபடியாக வந்து கிடச்சிரும். எப்படி இருந்தாலும் வந்துடுவீங்க, கொஞ்சம் மேலே எழுந்து வந்துடுவீங்க. முழுசாக வரமுன்னா கூட ஒரு 50% பாதி விஷயம் சொல்லுவாங்க, சரி சமமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருவீங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நல்லா வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.